விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 14ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 செவ்வாய்க்கிழமை தை மாதம் 1ஆம் நாளுக்கான பலன்கள். அப்ப என்ன அர்த்தம்னா, மகர ராசியில் சூரிய பகவான், தை மாத பிறப்பு. இன்னொன்னு பொங்கலோ பொங்கல், இந்த பச்சரிசி பச்சை வெல்லம் செங்கரும்பு தித்திக்கின்ற நாள் தானே அப்படின்னு இந்த பொங்கலை வரவேற்கிறதுக்கும் கதிரவனுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு நாள். அதே மாதிரி சூரிய பகவான் தட்சிணாயனத்திலிருந்து உத்தராயணத்துல அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலம். உத்தர்னா வடக்கை நோக்கி அந்த சஞ்சாரத்தை இன்னைக்கு அவர் ஆரம்பிக்கிறார். மகர ராசியிலே அடியெடுத்து வைக்கக்கூடிய முதல் நாள். இப்போ மகர ராசி நேர்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கலாம் இந்த சூரிய பகவானோட வரவை எண்ணி. இன்னைக்கு பொங்கல் வாழ்த்துக்களுடன் என் சார்பாகவும் Sakthi Vikatan நிறுவனம் சார்பாகவும், திரைக்கு முன்னால் நான், திரைக்கு பின்னால் நிறைய கலைஞர்கள் இதுக்காக பாடுபடுறாங்க. இந்த நிகழ்ச்சி எல்லா விசேஷமும் எல்லா நாளும் 365 நாளும் உங்களை வந்தடையணும் அப்படிங்கிற பாடுபடுற அந்த நேயர்கள், அந்த நண்பர்கள், அந்த ஊழியர்கள் சார்பாகவும் நிறுவனத்தாரின் சார்பாகவும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். அப்போ இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், சார் குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்துல காலை 11:24 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் பூச நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். இன்னைக்கு பிரதம திதி, சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கேட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை 11:24 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் மூல நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக சூரிய பகவான். இன்று பொங்கல் பண்டிகை. இன்னைக்கு சூரிய பகவானுக்கே உரித்தான ஆதித்ய ஹிருதயம்ங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தேவா போற்றி, தாயினும் தயை கொண்ட தேவா போற்றி போற்றின்னு அந்த சூரிய பகவானோட பெருமையை சொல்லக்கூடிய அந்த பாடலை காதுகளால் கேட்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்து, 7 குதிரைகள் கொண்டு சூரியன் உதித்து வரும் காட்சியை இன்னைக்கு போன்ல டிபியா பார்க்கிறதும், அதிகாலை நேரத்திலேயே சூரியனை குளித்த பிறகு இரு கரங்கள் கூப்பி நமஸ்காரம் செய்கிறதும், பிரார்த்தனை செய்து அவருக்காக ஒரு குவளை தண்ணீர் சமர்ப்பணம் செய்வதும், செடிகளுக்கு தண்ணீர் விடுவதும், மரங்களுக்கு தண்ணீர் விடுவதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். ஒவ்வொருவரும் தனது தகப்பனாரின் பெருமையை சொல்வதும், தகப்பனாரிடம் ஆசீர்வாதங்கள் பெறுவதும், மேலும் இன்னைக்கு நாளுக்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். தாய் தந்தையின் ஆசீர்வாதம் அதிகாலை நேரத்தில் எடுப்பது மிகுந்த வெற்றி தரும், மகிழ்ச்சி தரும். இப்படி சந்திரன் புனர்பூசம் பூசம்ங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வித்தை வாகனம் சுபங்கள், ஏறின வாகனம் இறங்காம 2 ரவுண்டு 3 ரவுண்டு டிராவல், அப்புறம் இந்த கோவில் அந்த கோவில், இவரை சந்திக்கணும் அவங்கள சந்திக்கணும், நேர்ல தான் போய் வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு தை பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சந்தோஷமா காலையிலேயே உங்க வேலையை செய்யறதும், அடுத்தவங்களை சுறுசுறுப்பா நிறைய வேலைகள் செய்யறதும், அதிகாலை நேரத்திலேயே அதுக்காக தயாராகிறதும், தெய்வத்தை பார்த்து பிரார்த்தனை பண்ண பிறகுதான், குலதெய்வத்துக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கின பிறகுதான் சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு வைராக்கியம் கொண்ட மேஷராசி நேயர்களுக்கு தெய்வ வழிபாடு, பிரார்த்தனை, பூஜை புனஸ்காரங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பூவு, மாலை, பழங்கள், மலர்கள், பூஜை சாமான்கள், ஊதுபத்தி, சாம்பிராணி, சூடம், இந்த பூஜைக்கான ஏற்பாடுகள், அபிஷேகத்திற்கான பொருட்கள் உங்க திருக்கரங்களால சமர்ப்பணம் செய்ய வேண்டிய அமைப்பு, அதை கண்ணார பார்த்து ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். கொஞ்சம் குரூப்பாகவே கிளம்பி போறது, குரூப்பாகவே செய்யறது, வேலையை பிரிச்சுக்கிறது, பாதி பாதியா இந்த ரிலேல கொடுத்த மாதிரி நீங்க அங்க வந்துருங்க, நாங்க இங்க வந்துடுறோம், ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு இப்படி இணைந்த கைகள் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் ஒரு தடைக்கு பிறகு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். தடைக்கு பிறகு வந்துடும், அப்ப கொஞ்சம் நம்பிக்கையோட இருக்கலாம்ல, நம்பிக்கையுடன் நாளை நடைபோட வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை கரும்பு வாங்கியே ஆகணும், கரும்பு சாறு குடிச்சே ஆகணும், ஜூஸ் குடிச்சே ஆகணும். இந்த டெட்ரா பேக் ஜூஸு, பழச்சாறு, இளநீர், அதுவும் இந்த இஞ்சி எலும்பு சம்பளம்லாம் கலந்து சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு தருணம். இனிப்பான ஒரு நாள். இன்னைக்கு இப்போ வைக்கிற சக்கரை பொங்கல்ல இனிப்பு கொஞ்சம் தூக்கலா இருக்கும் அப்படின்னா பாத்துக்கோங்களேன், வெல்லம் கொஞ்சம் ஜாஸ்தி தான் போடுவீங்க. அட ஸ்வீட் எடு கொண்டாடு தானே. அப்புறம் இந்த பச்சரிசி, அச்சு வெல்லம், செங்கரும்பு அத்தனையும் தித்திக்கின்ற நாள் தான். காட்டுக்குள்ள மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்லை பாடத்தான். இந்த அத்தான் அப்படின்னாலே மாமன் மைத்துனன் உறவு அப்பேற்பட்ட உறவு பக்கா பலமா இருக்கும் உங்களுக்கு. உறவுகளுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். குடும்பத்துல அந்யூன்யங்கள், உறவுகளுக்குள்ள வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வதும் சந்தோஷத்தை பரிமாறிக்கொள்வதும். இந்த பாரம்பரிய உடை அப்படின்னாலே அதுல ஒரு தனி சந்தோஷம் இருக்கும். வேஷ்டி, அந்த மினிஸ்டர் ஒயிட் வேஷ்டிகள், அப்புறம் பாருங்க இந்த பட்டு வஸ்திரம், புடவை அப்படிங்கிறது எத்தனை சந்தோஷம் தரும் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு மிதுனராசி நேர்களை கேட்டா தெரியும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் சுறுசுறுப்பு தான். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நீங்க தான் எந்திரிக்கிறதா இருக்கும், எல்லாத்தையும் ரெடி பண்றதா இருக்கும், எல்லாத்துக்கும் சவுண்டு கொடுத்து எழுப்புறதும் நீங்களா தான் இருக்கும். சவுண்டு பார்ட்டி அப்படின்னா பாத்துக்கங்களேன், வெண்ணெய் நெய் உருகக்கூடிய பொருட்கள். அப்ப என்ன அர்த்தம்னா நீங்களும் அன்புலையும் பாசத்திலையும் பக்தியிலையும் உருக வேண்டிய அமைப்பு. இந்த பொங்க சீரு பொங்க சீரு, ஆமாங்க, உடன் பிறந்தவங்களுக்கு நம்ம கொடுக்கணுங்க, அது ஒரு தனி சந்தோஷங்க அப்படின்னு இந்த மாப்பிள்ளைக்கு கொடுக்கறது, மச்சினனுக்கு கொடுக்கறது, இதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். நல்ல உதவிகள் செய்யறதும், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, மந்திரங்கள் பெரிய அளவுக்கு வெற்றி தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு 3 தானமாவது உங்க கையில நடக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருக்கு. இன்ஃபேக்ட் சொல்லணும் அப்படின்னா உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், பெரிய தோள் தான் நான் கொடுப்பேன் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு திருநாளாகவே இருக்கும். சந்திரன் உங்க ராசியில தான் இன்னைக்கு சஞ்சாரம். அடிச்சது லக்கி பிரைஸ்னு வைங்க, அடிச்சது யோகம்னு வைங்க, amount has been credited, transfer, பா பொருளாதாரம் இன்னைக்குன்னு இந்த அமௌண்ட் வந்து சந்தோஷமா இருக்கு அப்படின்னு. ஈவன் ஆலய வழிபாடுகளுக்கும் ஆலய காரியங்களுக்கும் பெரிய அளவுக்கு அன்னதானத்திற்கும் பொருட்களை கொடுக்க வேண்டிய, பணத்தை கொடுக்க வேண்டிய ஒரு அமைப்பு, ஒரு மிகப்பெரிய முடிவுங்கிறத இன்னைக்கு எடுப்பீங்க. இந்த பொங்கல் மிகப்பெரிய சந்தோஷம் தரக்கூடிய தருணம் உங்களுக்காக இருந்துகிட்டே இருக்கும். நல்ல இனிப்பானது ஒரு வெண்ணையும் நெய்யும் அப்படி உருகி மிதக்கும்னா பார்த்துக்கங்களேன். அடடா, இந்த முந்திரி பருப்பு திராட்சைலாம் உண்டு தானே, கண்டிப்பா உண்டுன்னு சொல்ற அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பகிர்ந்துண்டு வாழ்க்கை. இருக்கிறது கொஞ்சமோ அளவோ அது எனக்கு தெரியாது, ஷேரிங். இந்த உள்ளங்கையில எடுத்து நம்ம எல்லாரும் பிரிச்சு பிரிச்சு சாப்பிட்றப்ப அதுல தானே சந்தோஷம். இந்த உருண்டைச்சோறு உருண்டைச்சோறு, அட உருண்டைச்சோறு பொங்கல் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். இப்படி ஒரு உறவு கிட்ட இருந்து அந்த வாங்கிக்கிறதுல தாங்க ஒரு பெரிய ஆனந்தம். பிளேட்ல வச்சு ஸ்பூன்ல போட்டு சாப்பிட்றது இல்லையா சந்தோஷம். ஷேரிங் ஷேரிங் அப்படிங்கிறதுலாம் பெரிய அளவுக்கு இருக்கும். கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம் அனைவராலும் பாராட்டப்படும், புகழப்படும், பேசப்படும். அதே மாதிரி சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தங்கள். நம்மிடம் வேலை பார்ப்பவர்கள், நமக்காக பணிபுரிபவர்கள், நமக்காக ஓடுபவர்கள், ஒடியாறுபவர்கள், அவங்களுக்கெல்லாம் நல்ல வஸ்திரங்கள் கொடுத்து ஆனந்தப்பட வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். வஸ்திரத்துக்காக விரயம், ஆடை அணிகள் ஆபரணத்திற்கான விரயங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இருந்தாலும் அது சந்தோஷம் தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். வரவு செலவு சீராக இருக்கும். பணத்தை பத்தின கவலை, பணத்தை பத்தின பஞ்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு வேண்டவே வேண்டாம்.
அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எங்க உலகம் ரொம்ப சின்ன உலகம் சார். அப்பா அம்மா சகோதர சகோதரி அக்கம் பக்கம் போதும் சார், ரொம்பலாம் அலைய முடியல சார், இருந்த இடத்துல இருந்தே நாங்க மேங்கோ வாங்கி சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு இருந்த இடத்துல இருந்தே எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கொள்ள வேண்டிய தருணங்கள். அட இது சிம்பிளுங்களாமா. அந்த உங்க ராசியிலே வீட்டில் இருக்க கேது பகவான் உங்களை சிம்பிளா தான் இருக்க வைப்பார். இன்ஃபேக்ட் சூரியனுக்கும் அவருக்குமே ஒரு பகை உண்டு. யாருக்கு? கேதுவுக்கும் சூரியனுக்குமே. ஒருவருக்கு ஒருவர் ஆகாம இருந்தாலும் இந்த சபை நாகரீகம், பழசெல்லாம் மறப்போம், கோவத்தை விட்டுடுவோம், யாரை பழி வாங்குறதுக்கு இந்த வாழ்க்கை அப்படின்னு தத்துவத்துடன் இன்னைய நாளை அணுக வேண்டிய ஒரு அமைப்பு. சார் பொங்கல் அன்னைக்கு தத்துவமா? ஆமாங்க ஆமாங்க, அதான் MA philosophy சேதுராமன்ட்ட ரகசியமா. அப்ப குடும்பத்துல இருந்த ரகசியங்கள் எல்லாமே அங்கங்க உடஞ்சி போயிடும், அதை மறந்துடுவாங்க, சண்டை சச்சரவெல்லாம் மறந்துடுவாங்க, கோபதாபத்தை மறந்துடுவாங்க, ஆத்திரத்தை மறந்துடுவாங்க. ஒரு அரவணைப்பு அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் ஒருவருக்கு ஒருவர் ஆறுதல் சொல்லிக்கிறதும், ஒருவருக்கு ஒருவர் நம்பிக்கை கொடுப்பதும், கை கொடுக்கும் கை, அட கை கொடுக்கும் கைன்னு தாங்க சொன்னேன், வேற எதுவும் சொல்லலை. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரை வேலை தலைக்கு மேல சார், என்ன இருந்தாலும் எனக்கு மட்டும் வேலை முடியவே மாட்டேங்குது, என்னைய தான் வாங்கு வாங்குன்னு வாங்குறாங்க. பின் தூங்கி முன்னாடி எந்திரிக்கணுமா, அதை பாருங்க, அதுல வேற அங்க விளக்கேத்தணுமா இங்க விளக்கேத்தணுமா, ஒரு விளக்கேத்துனா பத்தாதா, நாலஞ்சு விளக்கேத்த சொல்றாங்க. அதே மாதிரி கலர் கலரா கோலமா இதெல்லாம் பார்த்து ரசிக்க வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. பொன்னகை பொன்னகை புன்னகை, புன்னகை மன்னன் புன்னகை மன்னி அப்படிங்கிற பேர்லாம் இன்னைக்கு வந்துடும். வேலை பாட்டுக்கு வேலை, கேலி கிண்டல் பாட்டுக்கு கேலி கிண்டல், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தங்கள். ஃபோன் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும், பேச முடியாது. நம்ம கோவிலில் இருக்கோங்கிறது அவங்களுக்கு தெரியாது, பூஜையில இருக்கோங்கிறது அவங்களுக்கு தெரியாது, வேலையில இருக்கோங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அது கூடி ரெஸ்ட் இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அது கம்மியாவது இருக்குல்ல, சந்தோஷப்பட்டுக்கலாமே. அளவா ரெஸ்ட் எடுக்க வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். எல்லாரும் பொங்கல் சாப்பிட்டு டயர்டானாங்கன்னு நம்ம பொங்கல் வச்சு டயர்டாயிருவோம் போல இருக்கு. பொங்கல் வைத்து டயர்டாக வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் செலவை நினைச்சாதான் பயமா இருக்குது. மளிகை கடை பாக்கி வேற பேலன்ஸ் இருக்கு, இந்த பால்காரங்களுக்கு வேற இன்னும் தீக்காம இருக்கேன், அச்சச்சோ கிரெடிட் கார்டோட பேமெண்ட் வேற பெண்டிங் இருக்குது, இபி பில் இருக்கிற இன்னைக்கு தான் டேட்னா பாருங்களேன். என்னங்க நீங்க பில்லெல்லாம் பெண்டிங் டேட்டு சொல்றீங்க, ஸ்ரீரங்கத்துல உட்காந்துட்டு லென்ஸ் வச்சு பாப்பீங்களா கார்த்திக் சார், கொஞ்சம் ஜாஸ்தி தெரிய போகுது பில்லு கம்மி பண்ணுங்க அப்படின்னு. நான் எங்கெங்க கம்மி பண்றது, பில் அதுவே ஜாஸ்தி போகுது அப்படின்னு நீண்ட வரிசையில காத்திருந்து மணி வித்ட்ரால் அப்படிங்கிறது இருக்கும். கோவில்லையும் நீண்ட வரிசையில காத்திருக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்காக இருக்கலாம். கூட்ட நெரிசல்ல காத்திருக்க வேண்டிய அமைப்பு, டிராஃபிக் ஜாம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு சீக்கிரமா பிளான் பண்ணி போறது நல்லது. லாஸ்ட் மினிட் ரஷ் விருச்சிகராசி நேயர்களுக்கு வேண்டவே வேண்டாம். அதுக்கு அந்த ப்ரோக்ராமே கேன்சல் பண்ணிடுறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. ஆமா சார், ஆமா சார், ப்ரோக்ராமே கேன்சல் பண்ற மாதிரி தான் இருக்கு, ஆனா மனசுக்கு ஒத்து வரல. சந்திரனே கேன்சல் ஆகுறாரு, அப்புறம் உங்களுக்கும் கேன்சல் ஆக வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஸ்தானம் கொஞ்சம் பாதகமா இருக்கிறதுனால, சந்திரனுடைய ஸ்தானம் கொஞ்சம் பாதகமா இருக்கிறதுனால பாதகமான விளைவுகள், விரயங்கள், கியூல மாட்டிக்கிறது, கூட்டத்துல மாட்டிக்கிறது, கசக்கிறது, சார் கசக்கிட்டாங்க சார் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். நீங்க எங்க இருந்து பிரார்த்தனை பண்ணாலும் பிரார்த்தனை பிரார்த்தனை, வழிபாடு வழிபாடு. அதே மாதிரி இப்படிதான் ஸ்ட்ரிக்டா ரூல்ஸா பிரார்த்தனை பண்ணக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு டைமிங் மாறும், கொஞ்சம் லேட் ஆகும். பொங்கல் சூடாகிறதுக்கும் லேட் ஆகும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். சார் பக்கத்துல தான் அம்மா வீட்டுக்கு, சித்தப்பா வீட்டுக்கு, மாமா வீட்டுக்கு, அத்தை வீட்டுக்கு, பெரியப்பா வீட்டுக்கு, ஃப்ரெண்டு வீட்டுக்கு அங்கே கூப்பிட்டாங்க சேர்ந்து கும்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வரிசையா உட்காந்து சாப்பிட்றது, கேங்கா உட்காந்து சாப்பிட்றது, குரூப்பா ரவுண்ட் அடிக்கிறது, அடடடா அப்படின்னு வேற இடத்துல இருந்தாலும் நம்ம இடத்துல இருந்தாலும் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு, ஹாப்பி பொங்கல் அப்படின்னு இங்கிலீஷ்ல ஸ்டைலா சொல்லக்கூடிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக வந்து இந்த ஸ்டைலு உங்களுக்கு தான் வரும்னா பாத்துக்கங்களேன். பாக்கி இருக்க 11 ராசிக்கும் பொங்கல் ஸ்டைலா வருமானா வராது. சார் தைப்பொங்கல் ஸ்டைலா வரும்னு சொன்ன முதல் ஜோசியர் நீங்களா தான் இருக்குன்னு சொல்றது எனக்கு தெரியுது. கமெண்ட் பயங்கரமா இருக்கும். நகைச்சுவை அப்படிங்கிறது சிரிச்சு வயிறு வலிக்க வேண்டிய தருணங்கள், விகடகவியா இருக்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அதாங்க தென்னாலிராமன் தென்னாலிராமன் நம்மளையும் கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, தப்பு கிடையாது. சிரிச்சுப்போமே, சிரித்து மகிழ வேண்டும், சிரிக்க வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழக்கூடாது தனுசு ராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு நாளை பாருங்க. நமக்கு தெரிந்த அளவுக்கு நம்ம விருப்பத்துடன் நம்ம சந்தோஷத்துடன் தானங்கள் கொடுப்பதும் தர்ம காரியங்கள் செய்வதும் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். நீங்க ஒரு தானமாவது தர்மமாவது நான் செஞ்சே தீருவேன் அப்படின்னு இருக்கிறதுக்குள்ள சிம்பிளா பண்ணிக்கிறேன், இருக்கிறதுக்குள்ள பெஸ்டா பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன வட்டம் தான், சின்ன வளையம் தான், உங்க சர்க்கிள் சின்னதுதான். அந்த சின்ன சர்க்கிளுக்குள்ளேயே பெரிய ரவுண்ட் அடிக்க வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. யாரையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், எனக்காக பாடுபடுறவங்களுக்கு நான் திருப்பி பாடுபட்டே தீருவேன் அப்படிங்கிற ஒரு தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். பெரிய மனிதருடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், சந்தோஷங்கள், குரு கிட்ட வாழ்த்து பெறுவது, குரு கிட்ட நீங்க யாரை குருவா நினைச்சிருக்கீங்களோ, ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், உங்களுக்கு வழிகாட்டுபவர்கள், உங்களுக்கு ஆன்மீக ஸ்தானத்துல நின்று வழி சொல்பவர்கள், அவங்க கிட்ட எல்லாம் பெரிய அளவுக்கு வரவேற்பு, ஒரு சந்திப்பு அப்படிங்கிறது கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி இந்த கரும்பின் மீது கொண்ட ஆசை அப்படிங்கிறது விடவே விடாது. கொஞ்சம் சுகர் லெவல் ஏறாம பார்த்துக்கிட்டோம்னாலே போதுமானது. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த பொங்கல்ல முந்திரி பருப்பு திராட்சை தேடிக்கிட்டே தான் இருக்கணும். சார் எனக்கு மட்டும் கிடைக்க மாட்டேங்குது சார் அப்படின்னு. கொஞ்சம் பொங்கல் கிடைச்சிருச்சுல்ல, அது வரைக்கும் சந்தோஷம். இந்த முந்திரி பருப்பு திராட்சை எல்லாம் கிடைக்கலன்னா கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் சிம்பிளா பண்ற மாதிரியே சில தருணங்கள் இருக்கும். லேட்டாவே எல்லா காரியமும் வருது சார், லேட்டாவே வராங்க, நான் போறதுக்கு லேட் ஆயிடுச்சு, நான் கிளம்புறதுக்கு லேட் ஆயிடுச்சு, நான் ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு, பொங்கல் லேட் ஆயிடுச்சு, இந்த பிள்ளைங்க கிளம்புறதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதனாலதான் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு ஏட்டு இப்பவே லேட்டுன்னு சொல்ற தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். லேட்டா வாழ்த்து சொன்னாலும் லேட்டஸ்டா சொல்லலாம் கும்பராசி நேயர்களே, கவலை வேண்டாம், பயப்பட வேண்டாம். கொஞ்சம் அலாரம் வச்சுட்டு எந்திரிங்க. ஆனா அலாரத்தையும் ஆஃப் பண்ணிட்டு தூங்குற மாதிரியே இருக்கு சார், சூரியன் உதிச்சிருச்சு, கொஞ்சம் வேக வேகமா தான் எந்திரிச்சு செய்ய வேண்டியதா இருக்கு அப்படின்னு. Last minute rush, last minute submission, கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்க ராசியில இருக்க சனி பகவான் இந்த லேசினஸ் அப்படிங்கிறத கொடுத்துடுவார். லேசியான பொங்கல் சார், என்ன சார் இது? அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நல்ல இதிகாசங்கள், வரலாறுகள், கதைகள், தெய்வங்களினுடைய வரலாறு இதெல்லாம் கேட்க வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். கதை கேட்கறது, கதை கேட்கறது, கதை கேளு, கதை கேளு, சுகமான கதை கேளு, அச்சடிச்சு வச்சது போல் நாலு பேரை பாரு. அப்ப ஒரே எண்ணம் கொண்டவர்கள், ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நாலு பேர் ஒன்னா சேர்ந்து போக வேண்டிய தருணங்கள். இந்த அச்சு அச்சு என்னது அச்சு வெள்ளம் தான் வாங்கி தானே ஆகணும். அப்புறம் தித்திக்கின்ற செங்கரும்பு எல்லாமே தித்திக்கிற நாள் தான் இன்னைக்கு அப்படின்னு குழந்தைகள்கிட்ட நல்ல சந்தோஷம், குழந்தைகள்கிட்ட உங்களை பத்தின கதையை அவுத்து விட வேண்டிய தருணங்கள். ஒரே பாட்டுல படத்தையே சொல்லிட்ட மாதிரி, ஒரே பாட்டுல கதையை சொன்ன மாதிரி, ஒரு டிராவல்ல எல்லா கதையும் இன்னைக்கு மீனராசினியர்கள் சொல்லி முடிச்சிடுவீங்க. பிள்ளைகளோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கை, குழந்தைகளுக்கு இந்த வைபவத்தை எடுத்துட்டு போகக்கூடிய தருணங்கள், இதை பத்தின விளக்கங்கள், சந்தோஷங்கள், அவர்களுக்கு கரும்பு வாங்கி கொடுக்க வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். கரும்பு சாறு அப்படிங்கிறது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பாகவே இருக்கும். பச்சரிசி அதை விட ஆனந்தம் தர வேண்டிய அமைப்புங்கிறது இருக்கும். கேளிக்கை வாடிக்கை விருந்துங்கிறது தடபுடலா இருக்கும். சகுன சாஸ்திரம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். நீங்க போற இடத்துல இன்னைக்கு பச்சை கிளியை பார்ப்பீங்க, மயிலை பார்ப்பீங்க, கொக்கு பறக்கிறத பார்ப்பீங்க. உங்களுக்கு ஈசான மூலையில லேசான பள்ளி சத்தம், மாமேம் பேர தினம் பேசும். அப்ப இந்த சகுன சாஸ்திரம்ங்கிறது பெரிய மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக. இப்ப எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள்ல அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, அந்த சூரிய பகவான கிழக்கு திசையில் உதிக்கும் அந்த சூரிய பகவான இளம் கதிரவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பொங்கல் நல்வாழ்த்துக்களுடன் ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.